தற்போது இந்த வடக்கு பிரதேசத்தில் வந்து தமிழ் மக்கள ஒரு எவ்வளவோ நிறைய பிரச்சனைகள் வந்து கோரிக்கைகளாக முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கைகள் ஒன்றான ஒரு பிரச்சனை தான் இந்த Chemmani பிரச்சனை. செம்மணியில் வந்து எவ்வளவோ போராட்டத்துக்கு பிறகு இப்போ ஒரு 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 அளவான நம்பிக்கை வந்து இந்த போராட்டம் செய்த மக்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நம்பிக்கை வந்து பூரணமான நம்பிக்கையாக முடிவடையுமா? இவங்களுக்கு நல்ல ஒரு இதன் மூலம் நல்ல ஒரு கருத்து கிடைக்குமா அவங்களுக்கு?
இப்போ Chemmani விவகாரம்ன்றது இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு பேசும் பொருளாக தான் இருக்குது. இந்த Chemmani விவகாரத்தில் உண்மையாகவே அதுக்கு சரியான நீதி இந்த அரசாங்கத்தில் கிடைக்கணும் என்று நாங்கள் தமிழ் மக்களை நாங்கள் எதிர்பார்க்குற காரணம் என்னென்னா, அரசாங்கம் இரு அவையில் முதல் இருந்த அரசாங்கங்கள் வேறு, அந்த காலப்பகுதியில் இருந்தார்கள் எல்லா தரப்புகளும் வந்து எங்களோட தமிழ் மக்களை வயது வேறு வேறுபாடின்றி பாலர்களும் சரி, பெண்களும் சரி, இளைஞர் யுவதிகளும் சரி, எல்லாரையுமே பலதரப்பட்டாக்களை கொண்டே கைது செய்து படுகொலை செய்திருக்கிறார்கள். இது ஒரு காரணத்துக்காக. அப்போ அந்த காரணம் என்று சொல்கிறது அந்த காலப்பகுதியில் அவர்கள் வந்து விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் இல்லை விடுதலை போராட்டத்துக்கு உதவியர்கள் என்ற காரணத்துக்காக தான் இவர்களை கொண்டே படுகொலை செய்திருக்கிறார்கள் என்றதான் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து. இதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு அதை திரிவுபடுத்தி வேறு வேறு ஊடகங்களும் வேறு விஷயங்களும் வந்து அதை மாறுபட்ட கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்குது. அது அது உண்மை இல்லை. ஆனால் தமிழ் மக்கள் அதில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த கால அரசாங்கமும் அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் என்றுதான் உண்மையான கருத்து.